Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் hanuman jayanti ஸ்பெஷல் நைவேத்தியம் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹனுமருக்கு ரொம்ப உகந்த மிளகு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மிளகு வடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் வடை பண்ணுறதை விட இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உள்ளுக்குள்ளே வந்து லைட்டாக சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹனுமருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு வடமாலைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த வடமாலை தான். ஸோ இந்த வடை பண்ணுறதுக்கு நான் வந்து கருப்பு உளுந்தை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நாழி வந்து ஊற வைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் வெள்ளை உளுத்தம் பருப்புலையும் பண்ணலாம். அதில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ இதை ஒரு வடிகுடையில் போட்டு தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அடுத்து வடைக்கு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த கருப்பு உளுந்தை வந்து போட்டுக்கலாம். இது வந்து கருப்பு உளுந்தில் நம்ம இந்த வடை பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாது. கொஞ்சம் அந்த உளுத்தம் பருப்பு தெரிகிற மாதிரி இருந்தால் தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஒரு முக்கால் பாதி அளவுக்கு நான் ஊற வச்ச உளுந்தை போட்டு அரைச்சிட்டு மீதி இருக்கிற உளுந்தை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் தான் கொடுத்து எடுக்க போகிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வடமாலைக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துட்டுருக்கேன். இது வந்து கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ வடமா வந்து அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக அரைச்சிருந்தா தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சின்ட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸோ ஹனுமத் ஜெயந்திக்கு வந்து இது ம கருப்பு உளுந்து வச்சு வடமாலை சாத்துறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷம். ஹனுமருக்கு தயிரும் சாதம், பானகம், நீர்மோர், வடமாலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது நினச்ச காரியங்கள் நிறைவேறினதுக்கப்புறம் வந்து இது மாதிரி வேண்டிண்டு பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், அதை வச்சு சொல்கிறேன். இப்போது இந்த வடை மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். ஸோ இந்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த மாய்ஸ்சர்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாவு சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி வடைக்கு வந்து ரொம்ப உளுந்துக்கு வந்து உப்பு போட்டுடாதீங்க. தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுண்டா போதும். வடைக்கு வந்து உப்பு ரொம்ப தாங்காது. ஸோ அதனால் பார்த்து கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. கூடுமான வரையும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறச்சு அது வந்து வாயில் போட்டு பார்த்து நைவேத்தியம் பண்ணுறது அந்த பழக்கத்துக்கு வந்து வச்சுக்காதீங்க. கண் திட்டத்துக்கு போடுறத வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வடை மாவு ரெடியாக எடுத்து நான் வந்து ஒரு பட்டர் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த வடையை வந்து மெல்லிசாக எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தட்டிக்கோங்க. உங்களுக்கு கையால் தட்ட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து டவராவால் வச்சு கூட தட்டிக்கலாம். பட் அதை விட கையால் தட்டுறது வந்து இன்னும் கொஞ்சமே ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து கையால் தட்டுறேன்.
எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெயில் தான் வடை பொரித்து எடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து நல்லெண்ணெய் காய வச்சுருக்கேன் ஒரு பக்கம். இப்போ இந்த வடையை தட்டிட்டு நம்ம பார்க்கலாம். வடையை வந்து நல்லா மெல்லிசாக தட்டிட்டு நடுப்புற வந்து இது மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து வடை மாலை சாத்த முடியும். ஸோ எந்த அளவுக்கு மெல்லிசாக முடியுமோ அந்தளவுக்கு வந்து மெல்லிசாக தட்டிக்கோங்க. இப்போ இதை வந்து கையில் அப்படியே எடுத்துக்கலாம். கையில் நம்ம இப்படி தொட்டு எடுத்தோம் அப்படின்னாலே டக்குன்னு வந்துடும். ஸோ இதை வந்து அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக எடுத்து இப்போ நம்ம தட்டி வச்சு அந்த வடையை வந்து போட்டுக்கலாம். இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கடலெண்ணெயோ இல்லை நார்மல் வேறு என்ன குக்கிங் ஆயிலோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணின எண்ணெயில் வந்து வடை மாலை சாத்துறதுக்கு தட்டாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற எண்ணெய் மட்டும் எடுத்துக்கணும். நம்ம யூஸ் பண்ணின எண்ணெயில் வந்து வடை மாலை சாத்துறதுக்காக யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசாக எண்ணெய் எடுத்து இது மாதிரி வடைக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எடுத்துகிட்டு அதை வந்து நார்மல் நம்ம குழம்பு ரசம் சமையலுக்கு தாளித்து கொட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் டீப் ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயை வந்து திருப்பி ஆகே நீங்கள் வந்து டீப் ஃப்ரைக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போது வடை வந்து நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். கேஸ் வந்து ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னா மேலெல்லாம் ஃபுல்லாக வந்து செவந்து போயிடும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. அதனால மீடியமாக வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து அந்த மிளகு வாசனையோடு அந்த வடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம இந்த மீடியமாக வச்சு குக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்துடும், மேலெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஓசை வந்து ஃபுல்லாக அடங்கிடணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ வடை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அதே மாதிரி மேலே மேலே வந்து தட்டி தட்டி போடக்கூடாது. நம்ம வச்சுருக்கிற எண்ணெய்க்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தான் தட்டி போடணும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் கலர் வந்துடுது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுங்க, அப்போ தான் வந்து வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற வடை எல்லாத்தையுமே வந்து தட்டி எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக வந்து ஹனுமருக்கு வடை மாலை சாத்தும் போது மிளகு வடையாக இருந்தாலும் சரி, நார்மல் உளுந்து வடையாக இருந்தாலும் சரி, மிளகாவோ இல்லை பச்சை மிளகாவோ சேர்க்க வேண்டாம். வெறும் மிளகு மட்டும் சேர்த்து வடை மாலை சாத்துங்க. பச்சை மிளகாலாம் போடக்கூடாது சுவாமிக்கு. இப்போ ரொம்பவே சூப்பராக நம்மளோட மிளகு வடை எல்லாமே ரெடி ஆகிடுது. அதே மாதிரி இந்த மிளகு வடை சுவாமிக்கு வந்து மாலை சாத்தும் போது ஒத்தப்படையில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கோத்து மாலையாக சாத்துங்க. அதே மாதிரி மாலை சாத்தினதுக்கப்புறம் அதை எடுத்ததுக்கப்புறம் யாராவது ரெண்டு பேருக்கு இந்த வடையை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறத வந்து வச்சுக்கணும். ஸோ ரொம்பவே சூப்பரான அருமையான hanuman jayanti ஸ்பெஷல் மிளகு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த வருஷம் ஹனும ஜெயந்திக்கு நீங்கள் இந்த மிளகு வடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.